நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக இந்த ஒரு வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம், ஹார்ட் ஒர்க் அப்படின்ற வார்த்தை. அதுவும் முக்கியமாக நீங்கள் டென்த், லெவன்த், டுவெல்த் படிக்கிறீங்கன்னா தினம் தினம் கூட இந்த வார்த்தையை கேட்டிருப்பீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் வெற்றின்னு. ஆனால் சிலர் சொல்லுவாங்க ஸ்மார்ட் ஒர்க் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. அப்படின்னா இது ரெண்டுத்தில் எது தான் சரி அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிது. கடின உழைப்பு நல்லதா இல்லை புத்திசாலித்தனம் நல்லதா என்பதை இன்றைக்கி நம்ம ஒரு கதை வழியாக பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க போகலாம்.
ஒரு ஊரில் ரெண்டு ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் இருந்தாங்க. அது ஒருத்தரோட பேர் வந்து அர்ஜுன், இன்னொருத்தரோட பேர் வந்து பாவேஷ். ரெண்டு பேருமே பொம்மை செய்யும் தொழிலை பண்ணிட்டுருக்குறாங்க. ஒரு நாள் அந்த ஊரில் மாநகராட்சி ஆணையர் வந்து ஒரு செய்தியை வெளியிட்றாரு. அது என்ன செய்தினா, இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் வந்து அதிக பொம்மையை உற்பத்தி செய்கிறார்களோ அவங்களுக்கு தான் பெஸ்ட் மேனுஃபேக்சர் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து கொடுப்பேன் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து வெளியிட்றாரு. இவங்க ரெண்டு பேருமே இந்த போட்டிக்காக கஷ்டப்பட்டது வந்து ஒன்று தான். ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டாங்க. ஆனால் கஷ்டப்படுற விதம் வந்து ரெண்டு பேருக்கும் வேறு வேறையாக இருந்துச்சு. அது என்ன வேறு வேறு அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி ஒரு கதையில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அர்ஜுனோட வழியை பார்க்கலாம். அர்ஜுன் வந்து ரொம்ப கடினமாக உழைப்பார், ஆனால் கொஞ்சம் சிக்கனமானவர். சிக்கனம்னா, நானும் ஒரு கடின உழைப்பாளி, நான் ஏன் நிறைய வேலையாட்களை வச்சு எதுக்கு நான் எல்லாருக்கும் வந்து காசு கொடுக்கணும், அதாவது சம்பளம் கொடுக்கணும், அது நமக்கு லாஸ் தானே. அதுக்கு பதிலாக அத்தனை வேலாளி வேலையாளர்களை வைக்கிறதுக்கு நானே கொஞ்சம் வேலையை பண்ணிவிட்டு அந்த வேலையை கம்மி பண்ணிட்டேன்னா காசு வந்து மிச்சமாகும் அப்படின்ட்டு இவர் யோசிக்கிறாரு. அப்படி யோசித்தனால இவர் கடையில் கொஞ்சம் வேலைக்காரங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அவர் நிறைய வேலையை பார்த்துட்ருக்கார். மொதல் நாளில் ஃபுல் எனர்ஜியோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அடுத்த நாளில் ரொம்ப களைச்சு போகிறாரு. அண்ட் நாள் ஆக ஆக அவரோட களைப்பும் கூடிகிட்டே போகுது. இப்போ நம்ம பாவேஷோட வழியை பார்க்கலாம். இப்போ பாவேஷ் பார்த்து அவர் வந்து சரியான சோம்பேறி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் புத்திசாலிங்க என்ன நினச்சாருன்னா, நான் களைப்பாக வேலை பண்ண மாட்டேன், அவர் வந்து களைச்சு போய் நான் வந்து வேலையை செய்ய மாட்டேன்ட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, நிறையா வேலையாட்களை வந்து வச்சுட்டாரு. அப்படி பண்ணால் காசும் கொஞ்சம் இது செலவாகத்தான் செய்யும். ஆனால் காசு செலவானால் இப்போ நம்ம வேலையாளர்களை வச்சு காசு செலவாக்கி நமக்கு வந்து திருப்பி ஒரு பட்டம் வருது, அந்த பட்டத்தை வச்சு நம்மக்கிட்ட இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் வரும், இன்னும் நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்குவாங்க. இப்போ இது லாஸாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் இது வந்து நமக்கு ரொம்ப பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்ட்டு அவர் வந்து நிறைய வேலையாட்களை சேர்த்துனாரு. சேர்த்தி அவருக்கும் வேலை கம்மி பண்ணார், வேலையாள் வேலை செய்கிற அவங்களுக்கும் வேலை கம்மியாச்சு. ஏன்னா இப்போ நம்ம ஒரு வேலையை மூணு பேர் பண்ணுறதுக்கு அந்த வேலையை அஞ்சு பேர் பண்ணிட்டோன்னா ஒருத்தருக்கு அந்த வேலை வந்து கம்மியாயிடும் இல்லையா? அந்த லாஜிக்கை பாவேஷ் யூஸ் பண்ணி சூப்பராக என்ன பண்ணிட்டாரு, வேலை எல்லாருக்குமே கம்மி பண்ணி சேலரியும் வந்து எல்லாருக்கும் கொடுத்தாரு. என்ன தான் இவர் வந்து இங்கே எந்த வேலை செய்யலைனாலும் வேலை செய்கிறவங்களுக்கும் அந்த வேலை வந்து ரொம்ப கஷ்டமாக இல்லை, ஈஸியாக தான் இருந்துச்சு. ஸோ இதனால் என்ன ஆச்சுன்னா, என் போட்டியும் நடந்துச்சு. இது மாநகராட்சியிலேருந்து வந்து செக்கும் பண்ணாங்க. அதில் பாவேஷ் தான் வின் பண்ணுறாரு. ஏன்னா இவர் நிறைய பொம்மையை வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறார். ஸோ இப்போது நம்ம இதுலேருந்து என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, கடின உழைப்பு நல்லது தான், ஆனால் புத்திசாலித்தனமாக உழைப்பது தான் வெற்றியான வழி. அதனால் ஸ்மார்ட் ஒர்க்கை பண்ணுங்கள், டைமை சேவ் பண்ணி ரிசல்ட்டை டபுள் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுற டைப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுற டைப்பான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த மாதிரி இன்னும் நிறையா கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி.